ஹாய் எல்லோருக்கும். கோவக்காயே பிடிக்காது, கோவக்காய் எப்படி செஞ்சாலும் சாப்பிட மாட்டேன், இல்லை கோவக்காய் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு கோவக்காயை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த கோவக்காயை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரொம்ப பொடி பொடியாக தாங்க கட் பண்ணணும். நான் கொஞ்சம் திக்காக கட் பண்ணிட்டேன், அதனால எனக்கு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆச்சு. அந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சாலும் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டிங்கனாலும் அது கருகன மாதிரி ஆயிரும். இந்த தப்பை தான் நான் பண்ணினேன். கொஞ்சம் விட்டதுனால எனக்கு ஒரு சில கோவக்காய்கள் வந்து அப்படியே கருகுன மாதிரி ஆயிருச்சு. இருந்தாலும் டேஸ்ட் வந்து மாறலை, பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கு, ஆனால் டேஸ்ட் அப்படியே தான் இருந்துச்சு. அதை நல்லா வதக்கி ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதை நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் ஆகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கிக்கணும். அதை வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம ஒரு தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துனா போதும். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரு பழுத்த தக்காளி வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்க வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், தேவையான அளவு உப்பு இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் அரை கிளாஸ் அளவு, சின்ன கிளாஸாக இருந்தால் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கொதி விடுங்க. இது வந்து மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக இப்போ நம்ம கொதிக்க வைக்கிறோம். அது போனதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த கோவக்காயை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. கைவிடாமல் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மசாலா எல்லாமே கோவக்காயில் நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுலேயே இன்னும் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒட்டுக்கா தண்ணி நம்ம எப்பயுமே சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சேர்த்துக்கிட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா கோவக்காய் நல்லா வெந்து இந்த மாதிரி மசாலா வாசமும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த டைமில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை நல்லா வறுத்து தோல் எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி 1 2 அரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நல்லா குழம்பா வேணும்னா நீங்கள் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க. வேர்க்கடலை போட்டதுனால கொஞ்சம் டக்குன்னு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலத்தில் வந்து மேலே தூவிக்கிட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாட்டில் இப்படி கோவக்காவை இந்த மாதிரி செஞ்சு பிசைஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோவக்காயே பிடிக்காது, இல்லை சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன டிஷ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.